அனுராதபுரம் நெப்பாவல பிரதேசத்துல ரெண்டு கோடி ரூபாய் சந்தை பெறுமதி இருக்கிற ரெண்டு கோடி ரூபாய் சந்தை பெறுமதி இருக்கிற ஒரு கிலோகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி நேற்று மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதனுடைய பெறுமதி மட்டும் அதுக்கான காரணம் கிடையாது. ஆளுங்கட்சியை சேர்ந்த என்பிபியினுடைய ஒரு பேலியகொட நகரசபை உறுப்பினருட மகனும் கணவரும் கைது செய்யப்பட்டாங்கன்றது அதுக்கான இன்னும் ஒரு காரணம். இவங்கள்ட்ட நடந்து கொண்டிருக்கிற விசாரணைகள்ல இன்னும் பல அதிர்ச்சியான தகவல்கள் தெரிய வந்திருக்கு. இதுவரைக்கும் எதிர்கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், அவங்களுக்கு பின்னால் இருக்கிற போதைப் பொருள் வலையமைப்பு நெட்வொர்க் சம்பந்தமா நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். நான் முதல் தடவையா ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நபர் என்பிபி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் இருக்கிற இப்ப பதவி விலகி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னால் இருக்கிற போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு சில நபர்கள் பற்றியும், அதுவும் துபாயில் இருக்கிற ஒரு நெட்வொர்க் சம்பந்தமான தகவல்களும் தெரிய வந்திருக்கு. கொஸ்கோட சுஜி தொடக்கம் சசி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற சில நபர்களுடைய பெயர்களும் இதுல வந்து உச்சரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை இந்த வீடியோல இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பேலியகொட நகரசபை உறுப்பினராக இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பிஸ்னா குமாரி என்று சொல்லப்படுற ஒரு நபர் மேலதான் இந்த குற்றச்சாட்டு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. என்று சொன்னால் அந்த பேலியகொட நகரசபை உறுப்பினரோட கணவர், அவர் ஒரு அதிபர், அவங்களுடைய மகன் இருபத்தி ஆறு வயதான ஒரு இளைஞனும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு இந்த அரசியல்வாதி மேல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்களை எப்படி வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாம இருக்கிறாங்க, இவங்களை எப்படி பதவியில வச்சிருக்க முடியும்னு சொல்லி விமர்சிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு அவங்க உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர், பேலியகொட நகர சபையினுடைய உறுப்பினர் என்ற பதவியிலிருந்து விலகி இருக்கிறாங்க என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலையும் கட்சி என்ற அடிப்படையிலையும் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்து வருது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது சம்பந்தமா அந்த குறிப்பிட்ட பேலியகொட நகரசபையினுடைய உறுப்பினராக இருந்த பிஸ்னா குமாரி வந்து கவலை அடைஞ்சிருக்கிறாங்க. தனிப்பட்ட ரீதியில விசாரணைகளுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாதுன்ற அடிப்படையில் அவங்க தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும், எந்த விதமான இடையூறுகளும் இருக்காது என்ற மாதிரி அரசாங்கம் இல்லாட்டி என்பிபி ஒரு கட்சியின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த பிரின்சிபலும் அவருடைய இருபத்தி ஆறு வயதான அந்த மகனும் நீதிமன்றத்தில் இன்றைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. என்ன சொன்னால் ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை ஒரு கிலோகிராம் ஹீரோயின்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு கிலோகிராம் ஒரு நபருடைய கைக்கு வந்திருக்குன்னு சொன்னால் அது நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு போதைப் பொருள் கடத்தலாக தான் இருந்திருக்க முடியும். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் தம்புத்தேகம நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. ஏழு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ரெண்டு பேரையும் தடுப்பு காவல் எடுத்து விசாரணை செய்யறதுக்கும் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. அந்த விசாரணைகள் அப்படியே நடந்து வருது. இந்த ரெண்டு பேர்ட்டையும் நடத்தப்பட்டிருக்கிற முதல் கட்ட விசாரணைகள்ல என்ன தகவல்கள் எல்லாம் தெரிய வந்திருக்குன்னு சொல்லி ஒரு சில அதிர்ச்சியான தகவல்கள் இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு போதைப்பொருள் நெட்வொர்க் சம்பந்தமான தகவல்களும் தெரிய வந்திருக்கு.
இதுல இருபத்தி ஆறு வயதான அந்த இளைஞன் தான் சில நாட்களுக்கு முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்குன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவரோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போயிருக்கிறாரு. அப்ப அந்த இளைஞன் சொன்னாராம், இந்த இடத்துல போதைப் பொருள் இருக்கு, ட்ரக்ஸ் இருக்கு, அதை கொண்டு போய் இன்னும் ஒரு இடத்துல மறைச்சு வை, இது சிக்குமா இருந்தா மிகப்பெரிய பிரச்சனைகள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும், யாருக்குமே தெரியாம ரகசியமா ஒரு இடத்துல கொண்டு போய் மறைச்சு வைன்னு சொல்லி அந்த நண்பருக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த இளைஞனை பார்க்கறதுக்கு கைது செய்யப்பட்டு போலீஸ்ல தடுப்பு காவல் இருக்கிற அந்த இளைஞனை பார்க்கறதுக்குன்னு சொல்லி அந்த பிரின்சிபல் அப்பாவும் சில நாட்களுக்கு பிறகு போயிருக்கிறாராம். அப்பாட்ட அந்த இளைஞன் சொன்னாராம், ஃப்ரெண்டுக்கு நான் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன், ஆனா அவனை நம்ப முடியாது, என்ன செய்வானோ தெரியாது, அவனை எடுத்துக்கொண்டு ஓடுவானா இருந்தால் இல்லாட்டி வேற எங்கேயும் கொண்டு போய் வைப்பானா இருந்தா ரெண்டு கோடி ரூபாய் லொஸ்டங்களுக்கு ஏற்படும், அதனால அவன்கிட்ட இருந்து அந்த போதைப் பொருளை எடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல வீட்டுல நீங்க மறைச்சு வைங்க, புதைச்சி வைங்கன்னு சொல்லி அந்த இளைஞன் பிரின்சிபலுக்கு தன்னுடைய அப்பாவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் அந்த அப்பாவும் அந்த மற்ற இளைஞன் இருந்து அந்த போதைப் பொருளை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய வீட்டுல அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னால மறைச்சு வச்சிருக்கிறார், குழி தோண்டி புதைச்சிருக்கிறார். இந்த தகவல்கள் எப்படி தெரிய வருதுன்னு சொன்னா, அந்த ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இளைஞருக்கு உதவி செய்த மற்ற இளைஞரும் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட நடந்த விசாரணைகளுக்கு பிறகு இப்படித்தான் நடந்தது, நான் போய் இந்த ஃப்ரெண்டை சந்திச்சிருந்தேன், அவர் இது மாதிரியான அறிவுரைகள் எனக்கு சொல்லியிருந்தார், அதுக்கு பிறகு அவருடைய அப்பா வந்து கேட்டதுக்கு பிறகு நான் போதைப் பொருளை கொடுத்திருந்தேன், இந்த இடத்துல மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் ஒரு சாட்சியம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பொதி செய்யறதுக்கான பொலித்தீன் சீல் பண்ற ஒரு இயந்திரமும் ஒரு எலக்ட்ரானிக் ஸ்கேலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற தகவலும் நேற்று வெளி வந்திருந்தது. அப்போ ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் விநியோகத்திலும் தரப்பு ஈடுபட்டிருக்கின்ற சந்தேகத்தை வலுப்படுத்துகிற ஆதாரங்களாகவும் இதை நாங்கள் பார்க்க முடியும். இதுக்கு பின்னால் இருக்கிற போதைப் பொருள் நெட்வொர்க் சம்பந்தமான விஷயம்தான் இன்னும் அபாயகரமானது. இதுவரைக்கும் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த நெட்வொர்க்கோடெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் முதல் தடவையா ஆளுங்கட்சியை சேர்ந்திருக்கிற ஒரு நபர் மேல குற்றச்சாட்டு, நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு, குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான், துபாயில தலைமறைவாகி இருக்கிற ரெண்டு நபர்களினுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டிருக்கு. போதைப் பொருள் கடத்தலோடையும் பாதாள நடவடிக்கைகளோடையும் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா போதைப் பொருள் கடத்தல் மன்னன் சொல்லியெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சில நபர்களோட பெயர்கள் உச்சரிக்கப்பட்டிருக்கு. அந்த அரசியல்வாதி இருக்கிறாங்க தானே, இப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய பதவியிலிருந்து விலகி இருக்கிற பிஸ்னா குமாரின்னு சொல்லப்படுற பெண்ணுக்கு நெருக்கமான ஒரு உறவினரா இருக்கிற துபாயில தலைமறைவாகி இருக்கிற நபர் தான் கொஸ்கோட சுஜி. கொஸ்கோட சுஜிட இதுக்கு பேரையும் இதுக்கு முதல்ல நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதையும் பார்க்கலாம். அப்ப கொஸ்கோட சுஜி வந்து அந்த அரசியல்வாதிக்கு நெருக்கமான ஒரு உறவினர்ன்ற தகவல் இன்னைக்கு பேசப்படுது. இன்னும் ஒரு பக்கம் அந்த அதிபர் இருக்கிறார் தானே, அந்த அதிபர்ட அண்ணன்ட மகன் ஒருத்தர் வெளிநாட்டுல துபாயில இருக்கிறாராம், அவருடைய பேர் சசி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பேருமே போதைப்பொருள் கடத்தல் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நபர்கள் வெளிநாட்டுல துபாயில தலைமறைவாகி இருந்து கொண்டு போதைப்பொருள் கடத்துறாங்க. அவங்களுக்கான வேலைகளை செய்யறதுக்குன்னு சொல்லி இலங்கையில சில நபர்கள் பயன்படுத்தப்படலாம். இப்ப கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த இளைஞனுடைய போன்ல இருந்து சில வாட்ஸ்அப் தகவல்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல தான் சசியினுடைய பேர் தெரிய வருது. இப்ப சசின்னு சொல்லப்பட்ட நபர் கொஸ்கொட சுஜியினுடைய ஒரு டீலர் மாதிரி செயற்பட்டிருக்கிறார். ரெண்டு பக்கமுமே உறவினர்கள். அரசியல்வாதியிட உறவினராக இருக்கிறவர் கொஸ்கொட சுஜி, அதிபருட உறவினராக இருக்கிறவர் சசி என்று சொல்லப்படுற நபர். கொஸ்கோட சுஜிட ட்ரக்ஸை வந்து சசி வாங்கி அதை இலங்கைக்கு விநியோகம் செய்யற செயற்பாட்டில் முன்னெடுத்திருக்கிறார் என்ற தகவல் வந்து இன்னைக்கு முதல் கட்ட விசாரணைகளுக்கு பிறகு தெரிய வந்திருக்கு என்ற மாதிரி ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இந்த போதைப்பொருள் நெட்வொர்க் இந்த மாதிரி தான் செயற்பட்டு வருதுன்றதுக்கான ஒரு செய்தியா இதை நாங்க பார்க்க முடியும். கொஸ்கோட சுஜி என்ற நபரோட பேரை வந்து போன வருஷம் ஒரு வீடியோல நாங்க பார்த்திருந்தோம், ஊடகங்கள்ல அதிகம் பேசப்பட்டிருந்தது. பெலியத்த பிரதேசத்துல ஹைவேல அதிவேக நெடுஞ்சாலையினுடைய நுழைவாயில் பிரதேசத்துல ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு டிஃபெண்டரை பின்தொடர்ந்து வந்த வாகனத்திலிருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு அஞ்சு பேர் சுட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பா போன வருஷம் பேசப்பட்டிருந்தது. அதுல சுட்டு கொலை செய்யப்பட்ட நபர் வந்து சமன் பெரேரா சொல்லி அடையாளப்படுத்தப்படுற அபே ஜனபல என்ற கட்சியினுடைய ஒரு தலைவர் இல்லாட்டி முக்கியஸ்தர் என்று சொல்லப்பட்ட நபர் தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரோட சேர்த்து இன்னும் அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டாங்கன்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. அந்த கொலையை செய்தவர் இல்லாட்டி அந்த கொலையை வழி நடத்தி இருக்கிற நபர் வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற கொஸ்கோட சுஜி என்று சொல்லியும் செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்ப கொஸ்கோட சுஜி இந்த சமன் பெரேரான்னு சொல்லப்படுற நபரை எதுக்காக சுட்டு கொலை செய்தார்ன்றதுக்கு பின்னாலையும் இன்னும் ஒரு கதை இருக்கு. அதை சுருக்கமா பார்த்துடலாம் இந்த வீடியோலயே. இப்போ கொஸ்கோட சுஜிட ஃப்ரெண்ட் ஒருத்தர் பல வருஷங்களுக்கு முதல்ல சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாராம். அந்த கொலையை செய்தவர் சமன் பெரேரா சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பழி வாங்குற மாதிரி தான் போன வருஷத்துல அந்த டிஃபெண்டர் வாகனம் பின்தொடரப்பட்டு அபே ஜனபல கட்சியினுடைய முக்கியஸ்தரா இருக்கிற சமன் பெரேரா சுட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் வெளிவந்திருந்தது. இந்த மாதிரி இதுக்கு பின்னால் இருக்கிற இன்னும் பல கதைகள் கூட கடந்த காலங்களில் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. ஒரு போதைப் பொருள் கடத்தலோடையும் பாதாள உலக செயற்பாடுகள்லையும் ஒரு தலைவன் மாதிரி செயற்பட்டிருக்கிற முக்கியஸ்தரன் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர் தான் வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற கொஸ்கோட சுஜி, அதாவது இந்த அரசியல்வாதியினுடைய உறவினர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். கொஸ்கோட சுஜியினுடைய ரக்கை தான் சசி என்று சொல்லப்படுற அந்த பிரின்சிபல்ட அண்ணண்ட மகன் வாங்கி இலங்கைக்கு கடத்தி இருக்கிறார். பிரின்சிபல்ட மகன் அந்த போதைப் பொருளை இலங்கையில விநியோகம் செய்திருக்கிறார் என்றதுதான் முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இந்த மாதிரி துபாயில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் வலையமைப்பு சம்பந்தமான இன்னும் ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. இந்த விசாரணைகள் எப்படி நடத்தப்படும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா ஒரு சில சந்தேகங்கள், கேள்விகள் இப்பவே இருக்கு. வேறு இடங்கள்ல சுற்றி வளைப்புகள் நடத்தப்படுமா இருந்தால் அந்த செய்திகள் பரபரப்பாக பேசப்படும், உடனடியாக தெரிய வரும். ஆனா இந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு சில நாட்களுக்கு முதல்ல ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான ஹீரோயின் கண்டுபிடிக்கப்படுது. அப்ப ஏன் ஒரு சில நாட்கள் தாமதம் என்ற இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. இந்த அரசியல்வாதின்னு சொல்லப்படுற பெண்ணுடைய பேலியகொட பிரதேசத்தில் இருக்கிற வீட்டிலையும் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. பேலியகொட பிரதேசத்திலிருந்து அனுராதபுரத்துக்கு அந்த அரசியல்வாதி போதைப்பொருள் கடத்தி இருக்கிறாங்களா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில வீட்டுல சோதனை நடத்தப்பட்டிருக்கு. ஆனா சந்தேகத்துக்கிடமான எந்த விதமான பொருட்களும் கண்டுபிடிக்கப்படல என்றது போலீஸ் சொல்ற ஒரு தகவல். சொன்னா பேலியகொட பிரதேசம்ன்றது ஒரு போதைப்பொருள் ஹப் மாதிரி இருக்கிற இடம்ன்றது ஏற்கனவே செய்திகள்ல நாங்க கேள்விப்பட்டிருக்கிற விஷயம். அந்த மாதிரி போதைப்பொருள் கடத்தல் நடத்தப்படுதான்ற அடிப்படையிலையும் அவங்களுடைய வீட்டுல வந்து சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த விசாரணைகள் நடத்தப்படுற விதத்தை பொறுத்த வரைக்கும் சில சந்தேகங்களை வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. இப்ப மன்னம்பேரி சகோதரர்கள்னு சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கிற சம்பத் மனம்பேரியும் பியல் மனம்பேரியும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நேரம் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள்ட்ட தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதுவும் கொழும்புல வாழ்ந்து கொண்டிருக்கிற மனம்பேரி சகோதரர்களுடைய ஒரு சகோதரி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். வீட்டுல போய் எல்லா இடங்கள்லையும் தேடி இருந்தாங்க. அவருடைய பொறுப்புல இருந்த ரெண்டு கையடக்க தொலைபேசிகள் விசாரணை அதிகாரிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது, இல்லாட்டி அவங்களுடைய பொறுப்பில் எடுக்கப்பட்டது என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. இந்த அரசியல்வாதியினுடைய மொபைல் போன் எல்லாம் விசாரணை அதிகாரிகளோட பொறுப்பில் எடுக்கப்பட்டிருக்கா, அதை பற்றி விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கா, அவங்க யார் யாரோடெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க, எந்தெந்த அரசியல்வாதிகளோட தொடர்பு கொண்டிருக்கிறாங்கன்றதை பற்றி எல்லாம் தேடப்படுதா, வெளிநாட்டுல துபாயில தலைமறைவாகி இருக்கிற யாரோடையும் தொடர்பு கொண்டிருக்கிறாங்களான்றதை பற்றின விஷயங்கள் தேடப்படுதா என்ற பல கேள்விகள் இருக்கு. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.